தோழர் நாறும்பூநாதன் நிறைய எழுதி குவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். ஆனால் அவர் கலை இலக்கிய செயல்பாட்டாளராக, இயக்க செயல்பாட்டாளராகவே நீண்ட காலம் தன் பணிகளை ஓயாது செஞ்சுக்கிட்டு இருந்தார். tirunelveli மண்ணுக்கு மட்டுமல்ல, தென் மாவட்டங்களுக்கு அறியப்படாத பல எழுத்தாளர்களையும் கலைஞர்களையும் வெளியிலே தெரியாத சிறந்த அறிஞர்களை எல்லாரையுமே மக்களுக்கு அறிமுகப்படுத்தினவர். அதனால தான் நிறைய எழுதுன்னு ஆசைப்பட்டவர் கூட அவர் தீவிரமான இலக்கிய கள செயல்பாட்டாளராக இருந்ததுனால அவரால் நிறைய எழுத முடியலை. ஆனால் பணி நிறைவுக்கு பின்னால் நிறைய எழுதினார். இன்னும் நிறைய எழுத வேண்டும் என்ற ஆசையோடு இருந்தார். என்னுடைய பேர் சங்கர்ராம். சங்கரன்கோவில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக இருக்கிறேன். இந்த வேலைக்கு வர்ற முன்னக்கூட்டி தாய் tamil பள்ளி என்று சங்கரன்கோவிலில் தொடங்கி நடத்திக்கிட்டு இருந்தேன். பேராசிரியர் தோப்பா வந்து என்னுடைய ஆசிரியர், பேராசிரியர். அவர் வந்து தொடங்கி வச்சார். அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக நிறைய ஆலோசனைகளை சொன்னவர் நம்ம நாறும்பூநாதன். அதை அவருடைய முகநூல் பதிவிலையும் அவருடைய புத்தகத்திலும் பதிவு செய்தார். tamil வழி கல்வி வளர்ந்து செழித்தால்தான் நாம் எழுதுகிற இலக்கியத்தையும் கலை இலக்கியங்களையும் படிப்பதற்கும் கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் ஆட்கள் இருப்பார்கள். எதிர்காலத்தில் tamil வழி கல்வி குறித்த நிறைய வேலைகள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அப்படிப்பட்ட நண்பர் மறைந்தது இலக்கிய உலகுக்கு மட்டுமல்ல, இளந்தலைமுறை எழுத்தாளர்களுக்கு ஊக்கப்படுத்த ஆள் இல்லையே நினைக்கிற அளவுக்கு வருத்தமாக இருக்குது. அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் இளைஞர்களை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பார். அவரால் உருவான நிறைய இளைஞர்கள் கலை இலக்கியத்துறையில் இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சிறந்த இலக்கியவாதியாக மட்டுமல்ல, மனிதநேய உணர்வாளராக மக்களோடு கைகோர்த்து நின்ற ஒரு சிறந்த இனிய நண்பர். அவர் இழந்து எங்களை மாதிரி பலர் ரொம்ப ரொம்ப நான் வருத்தப்படுறோம்.